திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பரிவேலன் சேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் பாடும் தனியானைச் சகோதரனே.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இன்னைக்கு அந்த அமுதத்தில் இன்னைக்கு என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம்.
இருநூத்தி நாற்பத்தி மூணு.
திருப்புகழ் அமுதத்தை அனைவரும் பருக வாருங்கள். உரைத்த பற்றுடன் பொது பாடல்களை கொடுத்துருக்கார்.
இருநூத்தி நாற்பத்தி மூணு.
இருநூற்றி நாற்பத்தி மூன்று. இந்த திருப்புகழ் அமுதத்தை பருகி அனைவரும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தையும் பெறுவோம். வாங்க. இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினந்தோறும் பார்த்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணுற உங்களுக்கும், பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதற்கான சந்தம் தனத்த தத்தன தனதன தந்த தனத்த தத்தன தனதன தந்த தனத்த தத்தன தனதன தந்த தனதானாம். இது கஷ்டமான பாடல், பெரிய பாடலும் கூட. இந்த மாதிரி இந்த சந்தம் கொடுத்துருக்காரு. அப்போ தான் நம்ம இந்த பாட்டை படிக்க முடியும். படிக்கிறதுக்கு கூட அந்த தாளக்கட்டு வேணும். உரைத்த பற்றுடன் அடிகள் பணிந்திட்டு இருத்தி மெத்தன இள நகையும் சற்று உமிழ்த்த அடைக்கலம் என எதிர்க்கும் விட்டு அணைமேல் வீழ்ந்து உடுத்த பொன் துகில் அகல் அல்குலும் தொட்டு எடுத்து அணைத்து இதழ் பெருகு அமுதம் துய்த்து உனக்கு எனக்கு என உருகி முயங்கிட்டு உளம்பேரா அருக்கியத்து அணையெனும் அவசம் பட்டு அறுத்து ஒதுக்கிய நகநுதியும் தைத்து அறப்பிதற்றிட அமளி கலங்கி தடுமாறி அழைத்து உழைத்து இருவிழிகள் சிவந்திட்டு அயர்த்து இதத்தொடு மொழிபவர் உந்திக்கு அடுத்து அகப்படு கலவியில் நொந்து எய்த்திடலாமோ.
தரைகடல் புகுநிருதர் தயங்க சலப்படத்தட முடிகள் பிடுங்கி தகர்த்து ஒளித்து எழு மலையு துண்டப்பிறை சூடி தனுக்கிரி கிரிதர எதிரும் கொக்கினை பதைத்து உடல் அலறிட வஞ்ச தருக்கு அடக்கிய சமர் பொரு துங்கத்தனிவேலா.
திரி திரிதர
பருப்பத பிரிய குருமுனி வந்தித்து இருக்கும் உத்தம நிருதற் கலங்கப்படை பெலத்தொடு பழைய கிரௌஞ்சக்கிரி சாடி படற்பறை குறுகு உடல் உதிரம் குக்குடக் கொடிக்கு இடு குமர கொடுங்கள் பதத்து உருத்து உகுபசி சிகண்டி பெருமாளே.
பெரிய குருமுனி வந்து இருக்கும் கொடியிடு கொடிக்கீடு அலையே
பதத்து உருத்து உகுபசி சிகண்டி பெருமாளே. இதில் சிகண்டி பெருமாளேன்னு முருகனை கூப்பிடுறாரு. ஆனால் வந்து இது அந்த நடபாதியில் அவர் பாடிக்கிட்டே போயிருக்கார் போல், பொதுப்பாடல்னு கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ இந்த பாடலுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். மனமும் உடலும் நொந்து நான் இளைப்புறலாமோ? அதாவது நான் விலை மாதர்களிடமே இருந்து பழகிட்டேன், இப்படியே இருந்து நான் கெட்டு போகலாமா? தரையிலும் கடலிலும் புகுந்த அசுரர்கள் கலக்கமுற்று துன்பப்பட அவர்களுடைய பெரிய தலைகளை பறித்து நொறுக்கி கூச்சலிட்டு எழுந்த ஏழு மலைகளுடன் பிறை சந்திரனை சூடியுள்ள சிவபெருமானுக்கு வில்லாயிருந்த மேருமலையும் சுழற்சியுற எதிர்த்து வந்த மாமரமாகிய சூரன் உடல்
ஏழுமலை திரைச்சந்திரனை சூடியுள்ள சூரன் உடல் பதப்பு
பதைப்புற்று கூச்சலிட வஞ்ச எண்ணத்தையும் செருக்கையும் அடக்கிய போரை புரிந்த பரிசுத்தமான ஒப்பற்ற வேலாயுதனே, மலைகள் மீது விருப்பம் கொண்டவனே, அகத்தியர் வணங்கி போற்றுகின்ற உத்தமனே, அசுரர்கள் கலக்கம் கொள்ள படையின் பலத்துடன் பழையதாய் நிற்கும் கிரௌஞ்ச மலையை தகர்த்து படர்ந்துள்ள இறகுகளை உடைய அந்த கிரௌஞ்சனுடைய உடலில் உள்ள இரத்தத்தை கொடியாகிய கோழிக்கு தந்த குமரனே, முரட்டு தன்மை உள்ள மலையிடத்தே தங்கி அங்கிருந்து பறக்கும் பச்சை நிறமான மயிலை வாகனமாக உடைய பெருமாளே.
செருக்கையும் போர் பரிசுத்தமான ஒப்பற்ற உத்தமனே, படையின் பழையதாய் நிற்கும் அழகு உடைய உடலில் ரத்தத்தை முடிய கோழி அந்த தங்கி பெருமாள்
பார்த்தீங்களா? இந்த திருப்புகழை இவ்வளோ ஒரு நல்ல விளக்கம் இது தமிழில் தான் கொடுத்துருக்குது. இன்னமும் சும்மா நம்ம எல்கேஜி மாதிரி விளக்கி விளக்கி சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்போ நான் படித்ததெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மலைகள் மீது விருப்பம் கொண்டவனே, அகத்தியர் வணங்கி போற்றுகின்ற உத்தமனே, அசுரர்கள் கலக்கம் கொள்ள படையின் பலத்துடன் பழையதாய் நிற்கும் கிரௌஞ்ச மலையை தகர்த்து படர்ந்துள்ள இறகுகளை உடைய அந்த கிரௌஞ்சனுடைய உடலில் உள்ள இரத்தத்தை கொடியாகிய கோழிக்கு தந்த குமாரனே.
உத்தமனே, பழையதாய் நிற்கும் கிரௌஞ்ச உள்ள ரத்த கொடியாகிய கோழி
நம்மளுடைய பகைவர்கள்லாம் போயிட்டாங்க, போயே போயிட்டாங்க.
ரத்தத்தை கொழித்து
பகைவர்களுடைய பகைமையெல்லாம் தூள் தூளாகிட்டாரு முருகப்பெருமான்.
தூளாய்
அப்படிப்பட்ட முரட்டு தன்மை உள்ள மலையிடத்தே தங்கி அங்கிருந்து பறக்கும் பச்சை நிறமான மயிலை வாகனமாக உடைய பெருமாளே, பச்சை மயில் வாகனனே.
தன்மை உள்ள மலையிடத்தே தங்கியிரு வாகனமாக உடைய பெருமாள்
இந்த மாதிரி பச்சை மயில் வாகன நம்மளுக்காக பறந்தோடி வருவான். நம்மளுடைய பாவங்களையும் இடர்களையும் களையறதுக்காக இந்த பாடலை அருமையாக கொடுத்துருக்காரு. உரைத்த பற்றுடன் பொது பாடல்கள். இப்போ நாம் முதல்ல பிரித்து எழுதுன பாடியிருக்கோம். இப்போ சேர்த்து எழுதுனதில் ரொம்ப கடினமாக தான் இருக்கும். குறை எதுவும் பார்க்காதீங்க. நான் எந்த வகுப்புலையும் போய் படிக்கலை. வாங்க. உரைத்த பற்றுடன் அடிகள் பணிந்திட்டிருத்தி மெத்தன இளநகையுஞ்சற்றுமிட்டடைக்கலமென எதிர் கும்பிட்டை மேல் வீழ்ந்து துடுத்த பொற்றி கிளகழல் குழுந்தொட்டெடுத்த
எதிர் கால்காலம் தொட்டெடு
அனைத்திகள் பெருக முதந்துய் துணக்கெனக்கென உருகி முயங்கிட்டுளம் வேறாய் அருக்கியத்தனை எனுமவ சம்பட் அறுத்தொதுக்கிய நகநுதியுந்தை தருப்பி தகற்றிட அமளி கலங்கித் தடுமாறி அலைத்தழைத்திருவிழிகள் சிவந்திட்டயர்த்தி தத்தொடு மொழிபவருந்தி கடுத்த கப்படு கலவியில் நொந்தைத்திடலாமோ. தரை கடற்புகு நிருத தயங்கச் சலப்படத்தடமுடிகள் பிடுங்கி தகர்த்தொழித்தெழு மலையொடு துண்ட பிறை சூடி தனுக்கிரித்திரி தர எதிருங்கொ கிணைப்ப தைத்துடல லரிட வஞ்சத் தருக்கடக்கிய சமர்பொரு துங்கத் தனிவேலா. பருப்பத பிரிய குருமுனி வந்தி திருக்கு முத்தம நிருதர் கலங்க படைப்பெலத்தொடு பழைய கிரௌஞ்ச கிரிசாடி படற்பறை குரு குடலுதிரங்கு குடக்கொடிக்கிடு குமர கொடுங்க திரு பதித்திருத்துகு பசியசி கண்டி பெருமாளே.
தங்க குடக்கொடி பசிய சிகண்டி
பதித்துருத்துகு பசியசி கண்டி பெருமாளே.
பெருமாளே.
உரைத்த பற்றுடன் அடிகள் பணிந்திட்டிருத்தி மெத்தன இள நகையும் சற்று உமிழ்த்த அடைக்கலம் என எதிர் கும்பிட்டு அணைமேல் வீழ்ந்து உடுத்த பொன்துகில் அகல் அல்குலும் தொட்டு எடுத்து அணைத்து இதழ் பெருகு அமுதம் துய்த்து உனக்கு எனக்கு என உருகி முயங்கிட்டு உளம் வேறாய். அருக்கியத்து அணையெனும் அவசம் பட்டு அறுத்து ஒதுக்கிய நகநுதியும் தைத்து அறப்பிதற்றிட அமளி கலங்கித் தடுமாறி அழைத்து உழைத்து இருவிழிகள் சிவந்திட்டு அயர்த்து இதத்தொடு மொழிபவர் உந்திக்கு அட்டு அகப்படை கலவியில் நொந்து எய்திடலாமோ.
வந்துட்டு மொழிபவர் உதிக்கும்
தரைக்கடல் புகு நிருதர் தயங்க சலப்படத்தட முடிகள் பிடுங்கி தகர்த்து ஒளித்தெழு மலையொடு துண்ட பிறை சூடி தனுக்கிரி திரிதர எதிரும் கொக்கினை பதைத்து உடல் அலறிட வஞ்ச தருக்கு அடக்கிய சமர்பொரு துங்கத் தனிவேலா. பருப்பத பிரிய குருமுனி வந்தித்து இருக்கும் உத்தம நிருதற் கலங்க படைப்பெலத்தொடு பழைய கிரௌஞ்ச கிரிசாடி படற்பறை குறுகு உடல் உதிரம் குக்குட கொடிக்கிடு குமர கொடுங்கள் பதத்து உருத்து உகு பசிய சிகண்டி பெருமாளே. பதத்து உருத்து உகு பசிய சிகண்டி பெருமாளே.
சிகண்டி பெருமாளே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் வெற்றிவேல் முருகனுக்கு.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம்.
தந்தோர் வாழ்க, வாழ்க வெப்பை வாழ்க, வாழ்க செவ்வேல் மஞ்சை வாழ்க, யானை தனங்கு வாழ்க, மாறில்லா வள்ளி வாழ்க, வாழ்க அடியேன் சிறு.
இந்த திருப்புகழ் எவ்வளோ கடினமானது பாருங்கள். சின்ன வயசுலேருந்து இந்த நாக்கு நல்லா மடங்கி இருந்தால் பரவாயில்ல, இருந்தாலும் நாம் திருப்புகழை படிக்கணும், அதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணுன்றது முருகப்பெருமானுடைய திருவருள். இதில் பிழையே பார்க்காதீங்க. நாம் கேட்கறது திருப்புகழ். ஒரு குழந்த நம்ம கையில் எல்லாம் தெரிஞ்சால் பேசுது, தத்து பித்துன்னு பேசுது, அது என்ன சொல்லுதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி நாம் ஆணவத்தினால இல்லை, அன்புனால் பாடுறோம். அதில் பிழை ஏதும் இருந்தாலும் முருகப்பெருமான் அதை குறை காண மாட்டார். இப்படி பிழையாக இருந்தாலும் பிழையை திருத்தி சொல்கிறவர், சொல்லி கொடுக்குறவர் அவர். அவர் தான் குருநாதர். ஆகையினால அந்த குருவை வணங்கி வழிபாடு பண்ணுங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வாய் கருவாய் உயிராய் உருவாய்
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அந்த முருகப்பெருமான் நம்மளுக்கு குருவாக வந்து அருள வேணும். பார்த்து அனைவரும் நல்ல ஆதரவு கொடுங்க. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நடக்கும் எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.